வணக்கம்ங்க. கரூர்லேருந்து Tharam body builders first time video வாய்ஸோடு போடுறோம். வாய்ஸோட போட்டால் தான் மக்களுக்கும் தெரியுங்க என்னென்ன வேலை என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரிய வரும். இனிமேல் வர எல்லா வீடியோவும் வாய்ஸோட போட்டுருவோம் முடிஞ்ச வரைக்கும் எல்லாம். ஃபஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து Tenkasi மாவட்டங்க. Tenkasi லேருந்து வந்திருக்கு பாடி கட்ட. ஏற்கனவே இதே மாதிரி வண்டி ஒன்று போட்டிருக்கோம் யூடியூப்பில். சேம் அதே மாதிரி வேணுங்கன்னு கேட்டு வந்தாங்க. அதே மாதிரி எல்லா ஒர்க் பண்ணி கொடுத்தாச்சுங்க. என்னென்ன வேணும்னு சொல்கிறேங்க, ஆனால் நோட் பண்ணிக்கோங்க. டோர் வந்து புஷ்ஷில் போட்டிருக்கோங்க. ராட் தான் உருட்டி போடுவோம் பெரும்பாலும். புஷ்ஷு போட்டால் கொஞ்சம் டோர் மட்டமாக வருங்க திறந்தா. அதே மாதிரி எல்பட்டா கொடுத்துருக்குங்க, பாடி விரியாமல் இருக்குது. அதே மாதிரி கீழே கெஜெட் பீஸும் கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து ஷீட் ஒர்க் பண்ணியிருக்கோங்க, த்ரீ எம்எஸ் ஷீட் பிளாட்ஃபார்முக்கு. பதினாறு கேஜி சீட்டு போட்டிருக்குங்க டோருக்கும் ஃப்ரண்ட்டுக்கும். மேலே அடப்புக்கு வந்து பதினெட்டு கேஜிங்க. சைடு இந்த ஓட்டையெல்லாம் அடைச்சி விட்டாச்சுங்க. சைடு வந்து மூணுக்கு ஒன்று பைப்பில் மூணு, ஆறுக்கு ஒன்று பைப்பில் ஒன்று போட்டிருக்குங்க. எல்லாம் ஹெவியான பைப் தான். அதே மாதிரி டூல்ஸ் பாக்ஸ் லெஃப்ட் சைடில் ஒன்று போட்டிருக்கோம் பதினெட்டு கேஜி சீ சீட்டில். ஃப்ரண்ட்டு கேரியர் வந்து ஒரு இன்ச்சு பைப்பில் போட்டிருக்குங்க. கேப்லாம் வச்சு கொடுத்துருக்கோம். மழை கிழ பேஞ்சால் பாய் போட்டு கட்டிக்கிற சௌரியமாக இருக்குங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டு பம்பர் சேனலில் போட்டிருக்குங்க, மூணு போன்ற சேனலில். அது கழட்டுற டைப் தாங்க, தேவைன்னா வச்சுக்கலாம், நல்லா கழட்டிக்கலாமுங்க. ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுங்க.